அனைவருக்கும் வணக்கம். நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை. இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை மூணு நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி கூடிய விரைவில் அது நடைபெறணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, ப பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ரோகண ரோகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் பலம் வருகின்றன. அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, செப்டம்பர் பதினேழாம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்த சூரியன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானத்தில் இருக்கிற புதன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கும் சுக்கிரன் ராசிக்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போதுமே சதா சிந்தனையில் உலா வரக்கூடியங்க நம்மளுடைய துலா ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் செயல்படுத்தும் ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சியில் ஆட்சி பெற்று பலம் பெற்று அமர போகிறார். அதனால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. எதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. விரும்பிய பொருளை வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கிய நபர்களோட அறிமுகமும் இந்த டைமு கிடைக்கும். அவர்கள் மூலிமா நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவி ஏதாவது ஒன்று உங்களை தேடி வரும். உங்களுடைய மரியாதையும் கூடும் மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைந்திருக்கு. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே நன்றாக நடந்து முடியக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு.
தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பழைய கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடனெல்லாம் கூட ஒரு சிலர்லாம் அடைத்துட்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியான சிரமங்களை கூட இந்த டைமு நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிதி நிலைமை அதிகரிக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு அனுகூலமான பதில் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கும் இந்த குழப்பெல்லாம் நீங்கி வேடிக்கை வினோத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதுவும் உங்களுடைய குடும்பத்தாருடன் கலந்து கொள்றதுனால ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண வரன் கைகூடுவதற்கான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. பிள்ளைகள் மூலியமாகவும் ஒரு நன்மை ஏதாவது அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து கரெக்டான டைமில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்லுங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. எதிர்பார்த்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கூட இருப்பவங்க எந்த ஒரு விஷயத்தை சொல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க, பெரும்போக்குத்தனமாக விட்டுறாதீங்க. அதே மாதிரி பொருளாதாரமும் படிப்படியாக உயரத்துக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும். கடன் தொடர்பான பிரச்சனையில் இருக்கிறவங்க கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பல வகையில் யோகங்கள் உங்களுக்கு க கிடைக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனக்குழப்பெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். பிறருடன் பழகும்போது நிதானத்தை கடைபிடிங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலையும் பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் வசூலிக்கிறதுனால ஒரு பணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இனி இருக்காது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும் போது மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பண நாட்டம் ஓரளவுக்கு சீராகவே இருக்குது. இடமாற்றம், நிலை மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு.
அதே மாதிரி தம்பதிகளுக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். இந்த டைமு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறதுனால நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த டைமு கிடைக்கும். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிரிகள் அடங்கி போவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் கூட்டு தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மற்ற கூட்டாளிங்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்துட்டு அதன் பிரகாரம் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம், உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பிள்ளைகளால் ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடைபெறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தாயோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்னு முடிந்த அளவுக்கு முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. அல்லது தெற்கு தென்கிழக்கு திசையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டிலேருந்து தெற்கு பக்கம் அல்லது தென்கிழக்கு திசையில் உங்கள் அந்த பக்கம் இருந்து ஏதாவது ஒரு சாதகமான பதில் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதற்காக முயற்சி செய்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவினர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் பரிமாற்றங்களும் செய்யும்போது மிகுந்த எச்சரிக்கையாக செயல்படுங்க. வார்த்தையில் நிதானமாக பேசுங்க. அதே மாதிரி காமெடியாக பேசணும்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. முயற்சியில் கொஞ்சம் தடை வந்தாலும் எல்லா இடத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவதனால நிச்சயமாக யோசித்து செயல்படுறதுனால எத்தனை தடைகள் வந்தாலுமே அந்த தடையெல்லாம் முறியடித்துட்டு வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. தாய் வழி உறவுகள் மூலிமா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் வழி உறவுகிட்ட சின்ன சின்ன வாக்குவாதம் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் நிதானமாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது நல்லது. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வார்த்தைக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. அதனால் வார்த்தைகளை பேசும்போது இனிமையான வார்த்தைகளை மட்டும் பேசுங்க. கடுமையான வார்த்தைகளை எப்பவுமே எல்லாருமே அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்கு உள்ள நவகிரகங்களில் சன்னதிக்கு சென்று ஒம்பது முறை வலம் வந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்பாக குறையும். இதை ஒன்றை மட்டும் மறக்காமல் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள், புதன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. அதே மாதிரி தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன், வெள்ளி இந்த கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எதுவுமே எடுக்க வேண்டாம், புதிதாக எதுவும் செய்யவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.